மகளே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொட்ட கிழவனை நம்ம சொட்ட கிளையும் பார்க்கும்போது கேட்டுக்கு வெளியில தான் போக போகிறோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொன்னது, ப்ரோ கிராண்ட் பேண்ட் கிராணி பார்க்கும்போது கேட்டுக்கு வெளியே போங்கன்னு. ஏங்க நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னா செய்யாம இருப்போமா? செய்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொட்ட கிழவனும் சொட்ட கிளையும் பார்த்து நம்ம கூட தான் வந்துட்டு இருக்காங்க.
டேய் பேராண்டி, என்னையும் உன் தாத்தாவை ஏன்டா இப்படி அலைய வைக்கிற?
என்னது, நான் உங்களை அலைய வைக்கிறேன்னா? மக்களை இவங்க கொஞ்சம் விட்டா நம்மளே அடிச்சு கொல்லை கணக்கா வந்துட்டு இருக்காங்க. நம்ம இவங்களை பார்த்தீங்கன்னா அலைய வைக்கிறோமா?
டேய் பேராண்டி, அப்படியெல்லாம் சொல்லாதடா. நான் உன்னை இனிமே அடிக்க மாட்டேன்டா. நீ நல்ல பையன் இல்ல?
என்னது, நான் உங்களுக்கு நல்ல பையனா? நான் ஒன்று சொல்லவா மக்களே? உங்களுக்கு வேணா மக்களே நான் நல்ல பையன். ஆனால் இந்த சொட்ட கிழவனுக்கு சொட்ட கிழவிக்கும் பார்த்தீங்கன்னா நான் என்னைக்குமே கெட்ட பையன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொட்ட கிழவிக்கு முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வெளியில போக போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செய்து காட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்ட கிழவியோட முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில வந்து பொய்யாச்சு. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி வேற நம்மளை பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கா.
என்னங்க, நம்ம பேராண்டி நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான்.
பொண்டாட்டி, நீ கவலைப்படாத. அவன் கூடிய சீக்கிரம் ட்ரெயின் எஸ்கேப் இங்க வருவானா, அப்ப நம்ம அவனோட காலை உடைக்கலாம்.